குரு பகவான் வந்து முதல்ல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னு பார்த்தா குரு பகவான் தான். குரு பகவானுக்கு தனித்துவமான பேர் உண்டு. எப்படின்னா, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு பார்த்தா கோடி நன்மை, குரு பார்வைப்பட்டா கோடி நன்மை. ஏன் சொல்றோம் அப்படின்னா, குரு வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலுமே குரு பகவான் நல்ல நிலைமையில இருந்தா மட்டும்தான் அந்த ஜாதகர் அந்த பிரபஞ்சத்துல நல்லா வாழ முடியும். 16 வருஷம் திசா இருப்பு கொண்டவர் தான் இந்த குரு பகவான். மேச ராசி நேயர்களே, மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு அதிசாரம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார்? அப்ப இந்த 26 நாட்கள் மேச ராசியில பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா? அதை பத்தி தான் இந்த காணொலியில முதல்ல நம்ம ஆதாரப்பூர்வமா இப்ப பார்த்துட்டு இருக்கோம். கால புருஷுவ தத்துவத்துப்படி முதலாவது ராசி தான் இந்த மேச ராசி. அப்ப மேச ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா, அதாவது செவ்வாய் பகவான். மங்கள காரகன் தான் செவ்வாய் பகவான். பொதுவாகவே இப்ப குருவும் உங்க வீட்டுக்கு அதிபதி செவ்வாயும் 12 ராசியில எந்த ராசியில இணைஞ்சிருந்தாலும் அதுக்கு பேர் வந்து குரு மங்கள் யோகம், அதாவது குரு மங்கள யோகம், சரிங்களா? ஆனா குரு வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியிலயோ விருச்சிக ராசியில உட்காரும் போது பகையதான் உட்காருவார். அதே தனுசு ராசியில மீன ராசியில போய் செவ்வாய் உட்காரும் போது பகையதான் உட்காருவார். இந்த ரெண்டு கிரகமே பகைப்பட்ட கிரகம் தான். ஆனா ரெண்டு பேரும் இணையும் போது ஒரு யோகம் ஏற்படுது, அதுதான் குரு மங்கள யோகம், சரிங்களா? அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு மேச ராசிக்கு குரு பகவான் வந்து பகையான கிரகம். அப்ப அந்த பகையான கிரகமா இருந்தாலும் இப்ப குரு வந்து உங்க ராசிக்கு மூணாவது பாவகத்துல, அதாவது மிதுன ராசியில தைரியஸ்தானத்துல உங்களுக்கு இருந்து வந்த குரு பகவான் நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு இப்ப பயிற்சியாயிருக்கிறார். அப்ப இந்த சுகஸ்தானத்துக்கு போன குரு பகவான் இன்னைக்கு உங்க ராசிக்கு வந்து பகையான குருவா இருந்தாலும் உங்களுக்கு குரு எப்படி இருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தான குரு நன்மையில தான் உட்கார்றாரு. மேக்சிமம் சுகஸ்தானம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய இடம். இப்ப பொதுவாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதாவதுன்றது 10வது மாசம் அக்டோபர் மாசம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த 26 நாட்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மேச ராசிக்காரங்களுக்கு அதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் செய்யணும், வீடு வந்து கட்டன்றதை மாற்றி அமைக்கணும், இடம் கிரையம் பண்ணணும், இதை மாதிரி மண் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்கு 4ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே நடக்கும். அதுதான் சுகஸ்தானம், அதாவது அம்மாவுடைய இடம், மாதுரஸ்தானம், சுகஸ்தானம். அப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 9ஆம் இடமும் 12ஆம் இடத்துக்கு அதிபதி தான் இந்த குரு.
ஏன்னா 9ஆம் இடம் வந்து தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதி தான் இந்த குரு. அப்போ ஒரு 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் 12ஆம் இடத்துக்கு அதிபதியும் போய் 4ஆம் இட சுகஸ்தானத்தில் உட்காரும் போது முதல்ல இந்த மண் சார்ந்த கேள்விகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே நான் சொல்றது நவம்பர் 11க்குள்ளார உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? அம்மாவுடைய ஆரோக்கியங்கள், இப்போ அம்மாவுக்கு அடுத்தபடி மனைவி, மனைவிக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அப்படின்னா வாரிசுகள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த உடல் உபாதைகள் எல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ மண்மனை சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்கும், உடல் சார்ந்த விஷயங்களும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ சுகஸ்தானத்தில் போய் இன்னைக்கு வந்து குரு பகவான் உட்காரும் போது இந்த 26 நாட்கள் இப்போ மேச ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா பொதுவாகவே ஏழரை சனி நடக்குது. இப்போ இந்த ஏழரை நடக்கும்போது சனி பகவான் வந்து வக்ரத்தில் போயிட்டார். அப்போ வக்ரத்தில் சனி பகவான் உங்களுக்கு அவரே நல்லதை பண்ணும்போது வக்ரத்துக்கு போகும்போது அப்போ குரு பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுவார்? நிச்சயம் உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுவார். பொதுவாக பார்த்தா மேச ராசிக்கு விரைச்சனியாக இருக்கிறதுனால சனி பகவானும் விரயத்தில், அதாவது விரைச்சனியாக இருந்தவர் வக்ரத்துக்கு போயிட்டாரு. இப்போ குரு பகவானும் அதிசாரமாகக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதுவும் 4ஆம் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். ஏன்னா பொதுவாக வந்து குரு பகவான் வந்து நீச்சம் அடைகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசியில், உச்சம் அடைகிறது வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசியில். அப்போ இன்னைக்கு இந்த அதிசாரம் எங்கே போய் ஆகிறாருன்னு பார்த்தா உச்சத்தில் போய் ஆகிறாரு. சரிங்களா? ஒரு கிரகம் வந்து உச்சம் அடையும் போது அந்த கிரகம் வந்து எந்த ஸ்தானத்தில் பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த யோகங்களை கொடுத்துட்றாரு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு 4ஆம் படம் பார்க்குறாரு இல்லையா, மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏதாவது தொழில் சேஞ்ச் ஆகுமா, மாற்றங்கள் பண்ணலாமா, ஏதாவது கடல் கடந்து போய் வேலை செய்யறதுக்கு வாய்ப்புண்டா, இல்லை இதையெல்லாம் தாண்டி எனக்கு அந்த கடன் பிரச்சனைகள் ஏதாவது தீருமா அப்படின்னு நினைக்கிற மேச ராசிக்காரங்களுக்கு கூட இந்த குரு அதிசாரம் நிச்சயமா உங்களுக்கு வந்து இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு, தொழில் ரீதியான மாற்றங்கள் எதிர்பார்க்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது போக பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு விஷயத்துல நீங்க இறங்காத வரைக்கும் உங்களுக்கு பரவாயில்லை. ஜாமீன் கையெழுத்து போடுறது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, நான் இருக்கிறேன்ட்டு உதவி செய்கிறது. ஏன்னா இன்னைக்கு உதவி செய்த போனால் கூட உபத்திரியன்ற இடம் தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா கிட்டத்தட்ட 2025 மார்ச் 29 இருந்து உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல்ல தான் இருக்கிறீங்க. அதாவது எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளின்ற மாதிரி தான். இப்படி இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிசாரம் நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாரு. அதை தவிர வந்து பார்த்தா உங்களுக்கு மேசராசிக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா 5ஆம் இடம் சூரியன், சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். அப்ப அந்த சூரியனுடைய வீட்டை குரு 2ஆம் இடமா பார்க்கறாரு, தனஸ்தானமா பார்க்கறாரு, குடும்பஸ்தானமா பார்க்கறாரு, கல்வி ஸ்தானமா பார்க்கறாரு, அது போக வாக்குஸ்தானமா பார்க்கறாரு. அப்ப தனம்ன்றது பணம். அப்போ உங்களுக்கு இந்த 26 நாள்ல உங்களுக்கு 4 காசு உங்க கையில சேமிப்பாகும், அதாவது மிச்சமாகும். ரெண்டாவது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் இப்போ கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சங்கடம், அதாவதுன்றது தேவையில்லாத மன வருத்தம். இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில பிரிஞ்சிருக்கிறோம், ஒரு வீட்டில இருந்து பிரச்சனையாக இருக்கிறோம், எங்களுக்குள்ள சந்தோஷம் இல்லை, போராட்டமாக இருக்கிறோம். இன்னைக்கு எனக்கு அப்பாவுக்கு வாக்குவாதம், எனக்கு எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கிறதில்லை, எனக்கு எங்கள் மனைவிக்கு சேர்றதில்லை, எனக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு ஆகிறதில்லை, இது போல குடும்பத்துக்குள்ளார இருந்த சங்கடங்கள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு புத்திரஸ்தானத்தை ரெண்டாம் இடமா பார்க்குறாரு. அப்போ குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். அது போக பார்த்தீங்கன்னா 4 காசு மிச்சம் வைக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அதை தவிர சூரியன் இப்போ பொறுத்த சூரியனும் குருவும் ரெண்டுமே நட்பு கிரகம். அப்படி இருக்கக்கூடிய சூரியன் தான் உங்களுக்கு புத்திரஸ்தானமாக இருக்கிறதுனால வாக்குஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ நீங்கள் நிறைய நாள் ஒரு வாக்கு கொடுத்து காப்பாற்ற முடியாமல் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த வாக்கு, அந்த வார்த்தை இப்போ காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன் என்ன பண்ணிடுவாங்கன்னா அது உங்களோட அந்த பிரச்சனையிலிருந்து கட்டி வெளியில் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்கு. சரிங்களா? அப்போ குரு உங்களுக்கு புத்திரஸ்தானத்தை ரெண்டாம் இடமா பார்க்குறாரு. நிச்சயம் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்குன்றது இப்போ மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்றது 7ஆம் இடம். அப்போ 7ஆம் இடம்னு சொல்றது எந்த ராசி? துலா ராசி. அப்போ துலா ராசி வந்து குரு எத்தனாம் இடமா பார்க்குறாரு? 4ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ அந்த 4ஆம் இடமா பார்க்கும்போது எந்த காரத்தை கொண்டு பார்த்துட்டுன்னா இன்னைக்கு திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு கூட உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த வாய்ப்பெல்லாம் நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமண தடைகளெல்லாம் இந்த 26 நாளில் கொஞ்சம் விலகிறத நீங்கள் கண்ணார பார்க்கலாம். எது எப்படியோ இந்த குரு அதிசாரம் மேசராசிக்கு சுகஸ்தான குருவை வந்து உட்காரக்கூடிய காலகட்டம் 26 நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து இது வரைக்கும் வாழல, வாழ்கிற இடத்துல தான் இருந்திருக்கிறீங்க. ஆனால் இதுக்கு மேலே இந்த 26 நாள் வாழ போகிறீங்க. சரிங்களா? அதனால் 100% மேசராசிக்கு இந்த குரு அதிசாரம் இந்த 26 நாள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க தான் போகிறாரு. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
அது ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் குரு உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்க போறாரு. இதில் உங்களுக்கு மெயினாக காட்டக்கூடிய ஒரு விஷயம் வந்து மாற்றங்கள் பார்த்தா 4. முதல் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வளர்ச்சி. நான் சொல்கிற மாதிரி இந்த இடம், பூமி, சொத்து இந்த மாதிரி பிரச்சனை. ரெண்டாவது பார்த்தா அதாவதுன்றது திருமண யோகம். மூணாவது பார்த்தா புத்திர பாக்கியம். நாலாவது பார்த்தா அப்படின்னா வளர்ச்சி. இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ பொதுவாக மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு தன்னுடைய அம்மாவுக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும், ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ரெகுலராக டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை இல்லையா? அப்போ உங்கள் ராசிக்கு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் உட்காந்துருக்கக்கூடிய இடம் எங்கே? 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார்.